Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கடந்த ஐம்பது ஆண்டுகளாக ரெய்சினா ஹில் பகுதியில் உள்ள சவுத் பிளாக்கில்தான் நாட்டின் பிரதமர் அலுவலகம் இயங்கி வந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஓராம் ஆண்டு கட்டப்பட்ட சவுத் பிளாக்கில் விடுதலைக்கு முன் நேருவின் முதல் அமைச்சரவை கூட்டம் நடைபெற்றது. பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முதல் பிரதமர் அலுவலகமாக செயல்பட்டது. பின்னர் லால் பகதூர் சாஸ்திரி மற்றும் இந்திரா காந்தி பிரதமராக இருந்த காலத்தில் விரிவாக்கம் செய்யப்பட்டது. முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் ஆட்சி காலத்தில் பிரதமர் அலுவலகம் என்று அதிகாரப்பூர்வமாக பெயரிடப்பட்டது. சுதந்திரத்துக்கு பிறகு கடந்த எழுபத்தி எட்டு ஆண்டுகளாக தேசிய பாதுகாப்பு, வெளியுறவு கொள்கைகள் என நாட்டின் தலையெழுத்தை மாற்றும் பல முக்கிய முடிவுகள் இந்த கட்டிடத்தில் இருந்துதான் எடுக்கப்பட்டன. பிரதமர் அலுவலகம் இருக்கும் ரெய்சினா ஹில் பகுதியில் செயல்பட்டு வந்த நார்த் பிளாக் ஏற்கனவே கர்தவ்யா பாதையில் உள்ள புதிய கட்டிடங்களுக்கு மாற்றப்பட்டு விட்டன. பிரதமரின் அலுவலகத்துக்கான புதிய கட்டிட வளாகமான சேவா தீர்த்தத்தை பிரதமர் மோடி திறந்து வைத்துள்ளார். முன்பு வெவ்வேறு இடங்களில் செயல்பட்டு வந்த பிரதமர் அலுவலகம், தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலகம், அமைச்சரவை செயலகம் ஆகியவை இப்போது சேவா தீர்த் வளாகத்தில் இடம்பெற்றுள்ளன. வாயுபவனுக்கு அருகில் உள்ள எக்ஸிகியூட்டிவ் என்கிளேவ் ஒன் மண்டலத்தில் அமைந்துள்ள சேவா தீர்த் ஒன்றில் பிரதமர் அலுவலகமும், சேவா தீர்த் இரண்டில் அமைச்சரவை செயலகமும், சேவா தீர்த் மூன்றில் தேசிய பாதுகாப்பு கவுன்சில் செயலகம் மற்றும் அலுவலகமும் செயல்படுகின்றன. இதே வளாகத்தில் உயர்மட்ட சர்வதேச பிரதிநிதிகளை சந்திப்பதற்கான இந்தியா ஹவுஸும் இடம்பெற்றுள்ளன. எக்ஸிகியூட்டிவ் என்கிளேவ் என்று அழைக்கப்பட்ட சேவா தீர்த்தம் திறந்தவெளி வடிவமைப்பில் சிவப்பு மற்றும் மஞ்சள் மணற்கற்களின் கலவைகளால் கட்டப்பட்டுள்ளது. இது இந்திய பண்டைய நாகரிகத்தின் நவீன வடிவமைப்பு என்று கூறப்படுகிறது. இந்த மூன்று அலுவலகங்களும் ஒரே வளாகத்தில் இருப்பதால் உயர் முடிவெடுக்கும் அமைப்புகளிடையே ஒருங்கிணைப்பை மேம்படுத்தவும், நிர்வாக தாமதங்களை குறைக்கவும், பாதுகாப்பு மற்றும் செயல்பாட்டு செயல்திறனை வேகப்படுத்தவும் முடியும் என்று கூறப்பட்டுள்ளது. சேவா தீர்த்தம் வளாகத்தில் நாட்டின் குடிமக்கள் கடவுளுக்கு நிகர் என்ற பொருள்பட நாகரிகோ தேவோபவ என்ற குறிக்கோள் இடம்பெற்றுள்ளது. இது பிரதமர் மோடி தலைமையிலான அரசு குடிமக்களுக்கு அளிக்கும் முன்னுரிமையை வெளிப்படுத்துகிறது. மேலும் இது சக்தி வாய்ந்த பூகம்பத்தை தாக்கும் தன்மை கொண்டதாகவும், அனைத்து வானிலை சூழ்நிலைகளிலும் அதிராமல் செயல்படும் வகையில் ஸ்திரமாக செயல்படும் வகையிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
சேவா தீர்த்தத்துடன் கர்த்தவ்ய பவன் ஒன் மற்றும் டூ ஆகியவையும் நாட்டுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளன. நிதி அமைச்சகம், பாதுகாப்பு அமைச்சகம், சுகாதாரம் மற்றும் குடும்ப நல அமைச்சகம், பெருநிறுவன விவகார அமைச்சகம், கல்வி அமைச்சகம், கலாச்சார அமைச்சகம், சட்டம் மற்றும் நீதி அமைச்சகம், தகவல் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம், வேளாண் மற்றும் விவசாயிகள் நல அமைச்சகம், ரசாயனம் மற்றும் உரங்கள் அமைச்சகம், பழங்குடியினர் விவகார அமைச்சகம் ஆகிய அமைச்சகங்கள் கர்த்தவ்ய பவனில் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இது அமைச்சகங்களுக்கு இடையே ஆன ஒருங்கிணைப்பு மற்றும் நிர்வாகத்திறனை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிஜிட்டல் முறையில் ஒருங்கிணைக்கப்பட்ட உள்கட்டமைப்பு, மையப்படுத்தப்பட்ட பொதுப்பகுதிகள், மாநாட்டு அரங்குகள் மற்றும் வரவேற்பு பகுதிகள், புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைப்புகள், நீர் பாதுகாப்பு மற்றும் கழிவுநீர் மேலாண்மை வசதிகள், நவீன கட்டுப்பாட்டு அமைப்புகள், கண்காணிப்பு வலையமைப்புகள் மற்றும் மேம்பட்ட அவசரகால மீட்பு நடவடிக்கைகளுக்கான உள்கட்டமைப்பு வசதிகளும் இந்த வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த வளாகம் நான்கு நட்சத்திர கிரக சுற்றுச்சூழல் தரநிலைகளின்படி கட்டப்பட்டுள்ளது. சுமார் ஆயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட சேவக தீர்த்த வளாகம் பாரம்பரிய கட்டமைப்புகளை பாதுகாப்பதோடு தேசிய நிறுவனங்களை மறு மேம்பாட்டுக்கான மத்திய விஸ்டா திட்டத்தின் கீழ் கட்டப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ஒன்றில் இருந்து இந்தியாவின் நிர்வாக நரம்பு மையமாக செயல்பட்ட காலனித்துவ அடையாளங்களான சவுத் மற்றும் நார்த் பிளாக் இனி நாட்டின் அதிகார மையங்களாக செயல்படாது. இந்த பழைய கட்டிடங்களை யுகே யுகின் பாரத் தேசிய அருங்காட்சியகமாக மாற்ற மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தொடங்கப்பட்ட இந்த திட்டம் இந்தியாவின் நிர்வாக, சட்டமன்ற, நாடாளுமன்ற கட்டிடங்களை நவீனமயமாக்குவதை நோக்கமாக கொண்டதாகும். முன்னதாக இதே திட்டத்தின் கீழ் புதிய நாடாளுமன்ற கட்டிடம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் திறக்கப்பட்டது மற்றும் மத்திய செயலக கட்டிடங்களின் முதல் தொகுதி கடந்த ஆண்டு திறக்கப்பட்டது. காலனித்துவ அடையாளங்களை மாற்றி பாரத பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் மீட்டெடுக்கும் முயற்சியின் மற்றொரு வெற்றியாகவே சேவா தீர்த்தம் அமைந்துள்ளது.